திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நமசிவாய. அன்பர்களே, நம்முடைய ஆதிசேடன் சேனலிலே தேர்தல் கால சிறப்பு ஜாதகங்கள் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நிறைவு பெறுகின்ற தருவாய் வந்துவிட்டது. இப்போ இந்த ப பகுதியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், பல்வேறு பிரபலமான ஆல் இண்டியா அளவில் உள்ள வடநாட்டு ஜோதிடர்களும் சரி, நம்ம தென்னகத்திலே பிரபலமான சில ஜோதிடர்கள், இவர்களுடைய கருத்து ஜோதிட ரீதியாக இவர்கள் எவ்வாறு கணித்திருக்கின்றார்கள், பிரதமராக யார் வருவார் என்று அவர்கள் சொல்லிய கருத்துக்கள், அந்த ரிசல்ட்டு, ஃபைனல் ரிசல்ட்டு, யார் யார் பிரதமர், சுற்றி வளைச்சி வளவலன்னு பேசக்கூடாது அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? அதற்கு இவர்கள் சொல்லியிருக்கிற சில முடிவுகள், ஜோதிட விடைகள், அவைகளை உங்களிடத்திலே நான் பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். மும்பை சந்தீப் கோச்சார், வடநாட்டில் மிகவும் மகாராஷ்டிராவை சேர்ந்த மிக பிரபலமான ஜோதிடர், பெரிய அரசியல் பிரபலர்கள், பிரபலமான தலைவர்கள், சினிமா துறையிலே மிக பிரபலமான அந்தஸ்தில் இருக்கின்ற நடிகர்கள், கலைஞர்கள், இவர்கள் நடிகைகள், இவர்களுக்கு எல்லாம் ஜாதகம் பார்க்கக்கூடிய மிக செல்வந்தர்கள், கோடீஸ்வரர்களுக்கெல்லாம் குடும்ப ஜோதிடராக இருக்கின்ற மும்பை சந்தீப் கோச்சார் பிரபலமான ஜோதிடர். இவர் வந்து எப்படி கணிச்சிருக்கிறாருன்னா, சுருக்கமாக சொல்லியிருந்தேனே, மோடி தான் பிரதமர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் மோடி தான் என்ன செய்வார், பிரதமராக வருவார்னு மும்பை சந்தீப் கோச்சார் சொல்லிட்டார். அதோடு அந்த ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட் வந்து அவருக்கு ரொம்ப சாதகமான ஒரு தேதியாக இருக்கிறது என்று அவருடைய கருத்து சொல்லியிருக்கிறார். அடுத்து உன்னிகிருஷ்ண பணிக்கர், நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், மிக பிரபலமான கேரள ஜோதிடர். அவர் சில மாதங்களுக்கு முன்பே மோடி மீண்டும் பிரதமராக வருவார், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவருக்கு வெற்றிகரமாகவே இருக்கும், அவர்தான் தொடர்ந்து பிரதமர் என்று சொல்லிவிட்டார். உன்னிகிருஷ்ண பணிக்கர் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களுடைய ஆலோசகர், ஜோதிட ஆலோசகர். பல ஜோதிட ஆலோசகர்கள் உண்டு, அதில் மிக முக்கியமானவர் உன்னிகிருஷ்ண பணிக்கர். அது மட்டுமல்ல, இந்த உன்னிகிருஷ்ண பணிக்கர் வந்து சென்ற தேர்தலிலே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழக சட்டசபை தேர்தலிலே எடப் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர் அவர் வந்து நேரில் போனாரா என்னன்னு தெரியல, ஒரு உதவியாளர் மூலமாக இந்த ஜாதக கொடுத்து பார்த்ததில் அவர் அந்த தேர்தலிலே வெற்றி பெற வழி இல்லை. அதற்கு அவருடைய பெயர், அந்த எடப்பாடி பழனிசாமி என்ற பெயரில் உள்ள சில அந்த பெயர் பெயர் ராசிப்படி ஏதோ பார்த்துருக்கிறாரு. பார்த்து சில கணிப்புகளையும் சொல்லி முன்னதாக சொல்லியிருக்கார். ஆனால் அப்போது எடப்பாடி பழனிசாமி அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. பிறகு சென்ற ஆண்டு இவர் மூலமாக, உன்னிகிருஷ்ண பணிக்கர் மூலமாக சில நேரில் சந்தித்து சில ஆலோசனைகளையும் சில பரிகார பூஜைகளையும் அவர் செய்தார் என்று செய்திகள் வந்தது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிரபலமான இன்னொரு ஜோதிடர், இளம் ஜோதிடர், வளர்ந்து வரும் புகழ்பெற்ற இளம் ஜோதிடர் பாலாஜி காசன். இவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், ஒரு ஒரு மாதத்திற்கு முன்னதாக ஒரு சேனலில் நெத்தி அடிய ஒரே பதிலில் சொல்லிட்டார், மோடி தான் பிரதமர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த எலெக்ஷனில், வரக்கூடிய எலெக்ஷனில். ஆமாம், வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்ட்டு ஷார்ட்டாக சொல்லிட்டார். வேறு விளக்கங்கள்லாம் சொல்லலை. அவருடைய அவர் அது என்ன கணக்கு போட்டு சொல்லிட்டார். ஆமாம், இவர் வந்து இந்த பாலாஜி காசன் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஸ்டாலின் முதலமைச்சராக வந்தார் இல்லையா? அப்போ வந்து நிறைய ஊடகங்களில் என்னமோ ஜோதிடர்கள் பூரா வெறும் ஸ்டாலின் வரமாட்டார்னு சொன்னாங்க, ஆனால் ஜோதிடத்தை பொய்யாக்கி வந்து விட்டார் என்று சொன்னார்கள். அப்படி அல்ல, பாலாஜி காசன் அதற்கும் ஒரு வருஷத்திற்கு முன் முன்னதாகவே ஸ்டாலின் முதலமைச்சராக வந்து விடுவார் என்று சொல்லிவிட்டார். அந்த ஒரு ரெண்டு மூணு இடத்துல அவர் சொல்லியிருக்கிறார், அதை நான் கவனித்தேன். அதே போல் தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா, தமிழ் அதாவது இப்போ டெல்லியில் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன், வெளிநாட்டில் இருக்கிறார், ராதன் பண்டிட்னு ஒரு பிரபலமான ஆல் இண்டியா அளவில் புகழ்பெற்ற ஒரு ஜோதிடர். அவரும் ஸ்டாலின் முதலமைச்சராக வருவார், அசத்துவார், அவர் சு பிரமாதமாக வெற்றி பெற்று வருவார், இதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று ஸ்டாலினுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி சொல்லியிருந்தார். அதே போல் ஏஎல்பி ஜோதிடம் என்ற ஒரு நூதன முறையில், அதாவது அட்சய லக்கண பத்ததி என்ன ஒரு புதிய முறையில் எஸ் மூர்த்தி என்ற ஜோதிடர், அவர் வந்து தன்னுடைய பெயரை ஜோதிட ரீதியாக பொது உடை மூர்த்தி என்று வைத்திருக்கார். மிக பிரபலமாக இப்போது வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். அவருடைய தனிப்பட்ட ஏஎல்பி ஜோதிடம் வேகமாக ஜோதிட அன்பர்கள் பலராலும் கற்கப்படுகிறது, பரவி கொண்டிருக்கிறது. அதனுடைய பிதாமகர் அந்த ஏஎல்பி ஜோதிடர் மூர்த்தியும் ஸ்டாலின் முதலமைச்சராக வருவார் என்று மிக துல்லியமாக சொன்னார். இப்படி பல ஜோதிடர்கள் வந்து ஸ்டாலின் முதலமைச்சராக வர வருவார் என்று சொல்லியிருக்கிறாருங்க. அதனால் வந்து ஜோதிடத்தில் யா இவங்க யார் ஒரு சிலர் சொல்லிட்டாங்கங்கிறத மட்டும் பிரபலப்படுத்தினதுனால ஸ்டாலின் முதலமைச்சராக வருவார்னு சொன்ன ஜோதிடர்களுடைய கருத்து கணிப்புகளை ஜோதிட கணிப்புகளை நிறைய பேர் கவனிக்கலை. அதெல்லாம் கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆமாம், எல்லா இப்போ இப்போ இந்த தடவை கூட ஜோ மோடி முத பிரதம மந்திரியாக வருவார்னு சொன்ன மாதிரி ஒரு சில ஜோதிடர்கள், நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் கூட ராகுல் காந்தி பிரதமராக வருவார்னு சொல்லியிருக்கிறாரு. அது அவங்க ஒவ்வொருத்தர் கணக்கு, அது இனிமேல் நாலாம் தேதி தெரியும். அப்போது இதில் வந்து மோடி சென்ற இருபத்தொன்னாம் தே ஆண்டு சட்டசபை தேர்தலில் தமிழகத்தில் ஸ்டாலின் முதலமைச்சராக வருவார் என்று பல ஜோதிடர்கள் சொல்லியிருக்கிறாங்க. என்னமோ ஜோதிடமே பொய்ங்கிற மாதிரி அந்த நேரத்தில் அப்படி பரப்பி விட்டுட்டாங்க. அப்படி பாதி பேர் சொன்னாங்க, இப்படி பாதி பேர் சொன்னாங்க. இப்போ நம்ம ஆதிசேடன் சேனலில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கணிப்பில் நாம் சொன்னோம். நாம் வந்து நேரடியாக சொல்லாமல் அதை வந்து சசிகலா அம்மையாருடைய ஆதரவு இல்லாத இந்த அதிமுக வெற்றி பெறாது, அவர்களுடைய ஜாதக வலிமை கண்டிப்பாக அவசியமாக தேவை, இல்லாவிட்டால் அது அதனுடைய பலனை அவர்கள் சந்திக்கக்கூடும் என்று திருமதி V C V K Sasikala அவர்களுடைய ஜாதகத்தை தனியாக கொடுத்து நம்ம அதில் இது அதிமுகவுக்கு மிகப்பெரிய பலகீனமான ஒரு தேர்தலாக ஆகிவிடும். இவருடைய சசிகலா அவர்கள் ஓரங்கட்டப்பட்டது வந்து அப்படி ஏதோ அவர் அரசியலுக்குள்ள அப்போ அவர் தனிப்பட்ட முறையில் இல்லை, அவர் டிடிவி தான் போட்டியிட்டார் அப்போ தனி கட்சியாக. அப்போ வந்து அவர்களுடைய ப அவர்கள் இல்லாத அதிமுக ஒரு பலகீனமான சூழ்நிலையில் போயிட்டுருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல தான் செஞ்சோம். பலரும் சொல்லியிருக்கிறாங்க, நாமளும் சொன்னோம். அதே மாதிரி அடுத்து இப்போ இந்த தே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பாருங்கள். காணிப்பையூர் நாராயணன் நம்பூதிரி, கேரளாவில் இருக்கின்ற பிரபலமான இன்னொரு ஜோதிடர் நாராயணன் நம்பூதிரி, இவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறார்னா, கண்டிப்பாக மோடி வெற்றி பெறுவார், அவர் மீண்டும் நரேந்திர மோடி பிரதமராக தொடர்வார் என்று மூன்றாவது முறையாக பிரதமர் பதவியிலே அவர் அமர்வார் என்று சொல்லியிருக்கிறார். இப்படியாக கருத்து கணிப்பு வந்திருக்குது. அதற்கு அடுத்து பிரகாஷ் டாரட் கார்டு என்று ஒரு டாரட் கார்டு என்ற ஒரு அட்டை படங்கள், அந்த படங்களை வைத்துக்கொண்டு பு நூதன முறையிலே ஜோதிடத்தை கணிக்கின்றார் ஒரு பிரபலமான ஜோதிடர் நார்த் இந்தியாவில். அவர் பேர் பிரகாஷ். அவர் வந்து மிக துல்லியமாக பல ஜோதிட முடிவுகளை வெளியிட்டிருக்கிறார். அந்த வகையில் அவர் வந்து கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி த தலைமையில் இருக்கின்ற என்டிஏ கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை மீண்டும் தக்க வைத்து கொள்ளும், மோடி பிரதமராக வருவார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அவருக்கு சாதகமாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் மாநிலம் ஒவ்வொரு மாநிலத்தையும் அவர் தனித்தனியாக ஆய்வு செய்து சொல்லியிருக்கிறார். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திரு ஸ்டாலின் அதிகமான இடங்களை கைப்பற்றுவார். தே திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே இருக்கின்ற முப்பத்தொம்போது தொகுதிகளிலே அதிகமான இடங்களை கைப்பற்றும் நம்ம இது என்று ஸ்டாலினுக்கும் ஆதரவாக சொல்லியிருக்கிறார். இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தத்தில் பாரத பிரதமராக மோடி பாரத பிரம பிரதமராக நரேந்திர மோடி மீண்டும் என்ன செய்வார், பதவி ஏற்பார் என்று சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் இப்படி பல ஜோதிடர்களுடைய கருத்து கணிப்புகள். அடுத்து அடுத்து தமிழ்நாட்டிலே பிரபலமான இன்னொரு ஜோதிடர் ஒரு நூதனமான வித்தியாசமான முறையில் அவர் ஜோதிட முடிவுகளை வெளியிடுகிறார். நீங்கள் பார்த்துருக்கலாம் அவருடைய ஜோதிட அவர் எப்படி சொல்கிறாருன்னு. அகஸ்தியர் நாடி ஜாதகம், நாடி ஜோதிடம் என்ற ஒரு முறையில் அவர் வந்து வித்தியாசமான ஒலிகளெல்லாம் ஏற்படுத்தி அதை கிரந்த பாஷைன்னு சொல்கிறாரு. அந்த பாஷையில் முதல்ல சில ஒலிகளை வரிசையாக சொல்லி அதற்கு பிறகு அதற்கு தமிழில் விளக்கம் கொடுக்குறாரு. அந்த விளக்கத்தில் அவர் அவருடைய ரிசல்ட்டை சொல்கிறாரு. நாடி ஜோதிடர் பாபு, அவர் வந்து அகஸ்தியர் நாடி ஜோதிடர் பாபு என்று அழைக்கப்படுகிறார். அவர் வந்து ரொம்ப மற் இன்னும் துல்லியமாக ஒரு முன்னூறு, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் இருக்கின்ற என்டிஏ கூட்டணி முந்நூற்றி அறுபத்தி மூன்று சீட்டுகளை பெற்றுவிடும், அதற்கு குறையாமல் அதுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே கூட வரலாம். அது மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சி தனிப்பட்ட முறையிலே முந்நூற்றி இருபது தொகுதிகளை கைப்பற்றிவிடும் என்று சொல்லியிருக்கிறார். மோடி பிரதமராக மீண்டும் மூன்றாவது முறையாக அவர் தொடர்வார், நரேந்திர மோடி தான் பிரதமர் என்று சொல்லியிருக்கிறார். இப்படி அவர் தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். இப்படி பல பிரபலமான ஜோதிடர்கள் இப்போ தங்களுடைய கருத்துக்களை இன்னும் கூட இதில் நிறைய பேரை நாம் சொல்லலாம். அப்படி வரிசையாக போய்கிட்டே இருக்கும். இப்போ இந்த பதிவு மிக அதிகமாக போய் கொண்டிருக்கும். தமிழ்நாட்டின் பிரபல ஜோதிடர் திரு ஷெல்லி அவரும் திரு நரேந்திர மோடி தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் சாதனை படைப்பார், மீண்டும் பிரதமராக வருவார் என்று தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறார். இப்படி பல ஜோதிடர்கள் தங்களுடைய ஜோதிட கணக்கிலே ஜோதிட ஆய்வறிக்கையிலே இந்த மக்களவை தேர்தலை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் மீண்டும் திரு நரேந்திர மோடி பிரதமராக வருவார் என்ற கருத்தை எல்லோரும் சொல்லியிருக்கின்றார்கள். அதனுடைய முடிவு ஜூன் நாலாம் தேதி தெரியும். அடுத்த பதிவிலே பாரதிய ஜனதா கட்சி இதனுடைய கட்சி ஜாதகம், இதே போல காங்கிரஸ் கட்சியினுடைய ஜாதகம். அந்த காங்கிரஸ் கட்சி ஆரம்பத்தில் இருந்து அது பிளவுபட்டு இப்போ நவீன இப்போ அனுபவத்துக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாவது வருடம் இந்திரா காந்தி அம்மையாராலே அறிவிக்கப்பட்ட அந்த கட்சி ஜாதகம் அதுதான் இப்போ இப்போ உள்ள காங்கிரஸ் கட்சிக்கு வேலை செய்துக்கிட்டு இருக்கிறது. இப்படி பல ஜாதகங்கள் குறித்து நாம் ஆய்வு செய்வோம். அதனால் தெளிவான முடிவுகளை பெற முடியும். நன்றி, வணக்கம்.